வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். அவர் என்ன கேட்டிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் வந்து லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு, அதாவது Class 3 licence எடுக்கிறதுக்கு மொத்தம் எவ்வளோ நாள் ஆகும் ப்ரோ அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டிருந்தாரு. நான் வந்து சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட, இதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன் ப்ரோ அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அவருக்கான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து பேசிக் தியரியிலேருந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு முடிகிற வரைக்கும் மொத்தம் எவ்வளோ நாள் நமக்கு ஆகும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலிமா தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ரோல் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நம்ம வந்து ஒரு ட்ரைனிங் ஸ்கூலுக்கு போகிறோம்னா நம்ம டைரெக்டாக போக முடியாது. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த அப்பாயின்மெண்ட் வாங்குறது எப்படிங்கிறது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதை ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிவிட்டு நம்ம வந்து போகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம உட்லாண்ட்ஸ் ட்ரைனிங் சென்டரில் அப்பாயின்மெண்ட் டேட் எப்போ இருக்குங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். அப்பாயின்மெண்ட் டேட் எப்போ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி செப்டம்பர் மாதம் இருக்குது அப்பாயின்மெண்ட் டேட்டு. இந்த டேட்டில் போயிட்டு நீங்கள் வந்து என்ரோல் பண்ணிக்கலாம். மொத்தம் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து 8ஆம் தேதி 9வது மாதம் 2024 இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைய டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் டேட்டு 29ஆம் தேதி தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து 21 நாள் இருக்குது. அப்பாயின்மெண்ட்டுக்கே வந்து 21 நாள் இருக்குது, பார்த்துக்கோங்க. நீங்கள் அந்த அப்பாயின்மெண்ட் டேட்டில் போய்ட்டு நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். என்ரோல் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நீங்கள் வந்து ட்ரைனிங் ஸ்கூலில் போய்ட்டு என்ரோல் பண்ணும் பொழுது அவங்க வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் ஐடி வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசிக் தியரி டெஸ்ட்டு வந்து டேட்டு வந்து சொல்லுவாங்க, எப்போ இருக்குது அவைலபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. நீங்கள் எந்த டேட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ ஸோ அந்த டேட்டை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து பேசிக் தியரி டெஸ்ட் வந்து புக் பண்ணி கொடுத்துருவாங்க, மெயின் டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் டெஸ்ட் எத்தனை வேணும்னு கேட்பாங்க. மினிமம் வந்து நீங்கள் 2 போட்டு வச்சுக்கோங்க. 2 டெஸ்ட்டு நீங்கள் எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம். அவங்க வந்து 2ன்னு சொன்னீங்கன்னா 2 போட்டு கொடுத்துருவாங்க. அதுவும் வந்து எந்த டேட்டில் வேணும்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. அந்த டேட்டு டயத்தை சொன்னீங்கன்னா அவங்க அதையும் புக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பேசிக் தியரி டெஸ்ட்டு டேட்டு இன்றைய டேட்டில் வந்து பார்த்தோம்னா எப்போ காட்டுதுன்னா 24ஆம் தேதி செப்டம்பர் மாதம் காட்டுது. நம்ம அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கதே 29ஆம் தேதி. ஸோ அந்த டேட்டில் வந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு 20 நாளோ இல்லை 1 மந்த்தோ வந்து தள்ளி போகலாம். ஸோ அந்த ஒரு 1 மந்த்தை நீங்கள் வந்து இதோட கூட்டிக்கோங்க. இப்போ இந்த 21 நாளோட கூட்டிக்கோங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 51 நாள் வருது. பேசிக் தியரி எழுதி பாஸ் ஆகிறதுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 51 நாள் வருது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் மூலிமா டேரெக்டாக, அதாவது லைசன்ஸ் கன்வெர்ட் பண்ணாமல் டேரெக்டாக போட்டிங்கன்னா ஃபைனல் தியரி எழுதுகிற மாதிரி வரும். ஸோ அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நீங்கள் வந்து டேரெக்டாக போடாமல் இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணி நீங்கள் 3C வச்சு 3யாக மாற்றுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெளிவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்கூல் மூலிமா டேரெக்டாக போடுறவங்க ஃபைனல் தியரி, அதாவது நீங்கள் பேசிக் தியரி எழுதி முடிச்சுட்டு ஒரு நாள் சேர்ந்து நீங்கள் வந்து ஃபைனல் தியரி வந்து டெஸ்ட் டேட் பார்க்கலாம். அந்த டெஸ்ட் டேட்டு எப்போ இருக்கும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு 20 நாள், இல்லைன்னா அதிகபட்சம் வந்து ஒரு 1 மந்த்தே வச்சுக்கோமே. நம்ம அதிகபட்சமாக வச்சுக்குவோம், குறைஞ்சபட்சம் வேணால் அதிகபட்சமாகவே வச்சுக்குவோம். 1 மந்த்துக்குள்ளே கிடைக்கும், நம்ம 1 மந்த்தே வச்சுக்குவோம். அதுக்கு வந்து ஒரு 30 நாள் வந்து கூட்டிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டையும் பார்த்துட்டோம். பேசிக் தியரிக்கு எவ்வளோ நாள் ஆகும், ஃபைனல் தியரி மொத்தம் முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மாதத்துக்கு மேலே வருது. இந்த 2.5 மாதத்துக்கு ஒரு 20 நாள், 10 நாள், 20 நாள் உள்ளேயும் வரலாம், 10 நாள் 20 நாள் தள்ளியும் போகலாம். ஸோ வந்து அது வந்து டேட்டு கிடைக்கிறத பொறுத்து நான் வந்து இது அப்ராக்சிமேட்டாக தான் நான் கால்குலேட் பண்ணி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஒரு நாள் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2.5 மாதம் ஆகுது நம்ம ஃபைனல் தியரி எழுதி முடிக்கிறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வந்து மூவ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் பேசிக் தியரி எழுதி முடித்த உடனே நீங்கள் வந்து ஒரு QR code இருக்கும். அங்கே வந்து traffic police department QR code, அதை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் டேட் வந்து புக் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இன்னைய டேட்டுக்கு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் டேட் புக் பண்ணிங்கன்னா எப்போ கிடைக்குங்கிற, இன்னைய டேட்டுக்கு நீங்கள் வந்து புக் பண்ணாலுமே ஒரு 1.5 மாதம் கூட ஆகலாம் அந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு. அதுக்கு ஒரு 40 நாள் நம்ம வந்து போட்டு கால்குலேட் பண்ணிக்குவோம் கன்வர்சேஷனுக்கு. டோட்டல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 21 ப்ளஸ் ஒரு 40 சேர்த்தோம்னா 61 டேஸு, அதாவது இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு 61 நாள் ஆகும் டோட்டலாக பார்த்தீங்கன்னா. இதில் வந்து நீங்கள் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா அந்த 61 நாளில் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக நம்ம கிளாஸ் 3Cயை இது பண்ணிடலாம், கன்வெர்ட் பண்ணிடலாம். அப்படி ஏதாவது டாக்குமெண்ட்டில் இஷ்யூ ஆனிச்சுன்னா அப்புறம் வந்து உங்களுக்கு திருப்பி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டிலே ஆகும் ரொம்ப, அதை பார்த்துக்கோங்க. சில பேரை வந்து இந்தியாவில் போய்ட்டு மாற்றிட்டு வாங்கம்பாங்க. சின்ன சின்ன கரெக்ஷன்னாக நீங்கள் வந்து எம்பசியில் போய்ட்டு லெட்டர் வாங்கி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கிளாஸ் 3யாக மாற்றி கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் தேவை, நம்ம லைசன்ஸில் என்னென்னலாம் இருந்தால் மட்டும் நம்ம மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ தெளிவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கு நான் இப்பட்டில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. ஸோ இது வரைக்கும் டோட்டலாக டைரெக்டாக ஸ்கூல் மூலியமாக போடுறவங்க 81 நாள் ஆகுது பேசிக் தியரி ஃபைனல் தியரி எழுதுறதுக்கு. நீங்கள் வந்து இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணி போகிறீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 61 நாள் ஆகுது டோட்டலாக. இவ்வளோ தான் வந்து ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. டேஸு வந்து டிஃப்ரெண்ட் ஆகிறது இவ்வளோ தான், பார்த்துக்கிறேங்க. இதில் வந்து கன்வெர்ட் பண்ண போகிறவங்களுக்கு இஷ்யூ ஆனிச்சுன்னா நீங்கள் வந்து அடுத்து லைசன்ஸ் மூவ் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டமாயிரும், பார்த்துக்கிறங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து ஐ டெஸ்ட்லாம் முடிச்சிருவீங்க. அடுத்து பேசிக் தியரி, ஃபைனல் தியரிலாம் எழுதிருவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா pdl apply பண்ணணும். pdl apply பண்ணுறது நம்ம ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ரொம்ப நாள்லாம் செலவாகுது. ஒரே நாளில் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம் ஈஸியாக ஆன்லைன் மூலிமா. அதுவும் எப்படி அப்ளை பண்ணுறங்கிறது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போய் பார்த்துக்கங்க. நான் ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஸ்கூல் மூலிமா போகிறவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் டேரெக்டாக. நீங்கள் வந்து லெசன் ப்ராக்டிக்கல் லெசன் போகிற மாதிரி இருக்கும். ப்ராக்டிக்கல் லெசனுக்கு இப்போ உட்லாண்ட்ஸில் டேட்டே கிடைக்கிறது இல்லை, ரொம்ப ரேராக இருக்குது. உடனுக்குடன் வந்து ஃபுல்லாகிடுது ஸ்லாட்டு. சில பேர் வந்து 2.5 மாதமாக வந்து ஒரு கிளாஸ் கூட போகாமலாம் இருக்காங்க. ஸோ அதை வந்து என்னால் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது இப்போதைக்கு. அது ஒரு 4 மாதம் ஆகலாம், 5 மாதம் கூட ஆகலாம். நீங்கள் வந்து அந்த 25 to 30 lesson வந்து முடிக்கணும். அதுக்கு இடையில நீங்கள் வந்து 5 லெசன் முடித்ததுக்கு அப்புறம் தான் ஆஃப்டர் வந்து நீங்கள் சிமுலேஷன், அதாவது சிமுலேட்டர் கிளாஸ் வந்து போக முடியும். அது ஒரு 3 கிளாஸ் இருக்குது. அதுக்கு வந்து டேட்டை புக் பண்ணணும். எந்த டேட்டு எந்த டைங்கிறத புக் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளோ 20 நாளோ அதுக்கு இடையில கிடைச்சிரும். சிமுலேட்டர் கிளாஸ்லாம் வந்து கிடைச்சிரும், பார்த்துக்கோங்க. ஸோ ஸ்கூல் மூலிமா டேரெக்டாக போடுறவங்களுக்கு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து 10 மந்த்து கூட ஆகலாம். அதுக்கு மேலே கூட ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கிறேங்க. இப்போல்லாம் வந்து ஒரு 2 கிளாஸ் 3 கிளாஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது உட்லாண்ட்ஸில். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன் எக்ஸாக்டாக, அதனால தான் என்னால் சொல்ல முடியலை. இப்போ நம்ம டெய்லி வந்து அப்பாயின்மெண்ட்டு டேட்டோ இதுவோ கிடைக்கிதுன்னா நம்ம வந்து ஒரு தோராயமாக அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ நாள் அப்படிங்கிறத சொல்லிடலாம். டேரெக்டாக போகிறனால அதனால் என்னால் எக்ஸாக்டாக சொல்ல முடியல. இதே வந்து நீங்கள் India லைசன்ஸை convert பண்ணி 3Cலேருந்து 3ஆக மாற்றுறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி போகிறீங்கன்னா 3C இருக்குது, உங்களை 3Cயை வந்து 3ஆக மாற்றுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு entrolment பண்ணணும். நீங்கள் வந்து ப்ரைவேட்லேயும் பண்ணலாம், நீங்கள் ஸ்கூல் மூலியமாக போகலாம். நான் வந்து ப்ரைவேட்டில் போட்டேன், அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு எவ்வளோ மந்த் ஆகுச்சு அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து உபி ட்ரைனிங் ஸ்கூலில் தான் போட்டேன். ப்ரைவேட்டில் போட்டு நான் ஒரு 2 லெசன் போனேன், நான் ப்ராக்டிக்கல் லெசனு. அதுக்கப்புறம் நான் சிமுலேட்டர் கிளாஸ் வந்து புக் பண்ணிட்டேன். சிமுலேட்டர் கிளாஸ் வந்து எனக்கு உடனே கிடச்சிச்சு. புக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அதுக்கப்புறம் ஒரு 3 கிளாஸ் போனேன். 3 கிளாஸ் போனதுக்கப்புறம் எனக்கு வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு வந்து புக் பண்ணி கொடுத்தாங்க. டிசம்பர் மாதம் எனக்கு வந்து புக் பண்ணி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். நான் என்னுடைய அந்த ஃபுல் இது டீட்டெயில்ஸை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் பாருங்கள். எனக்கு எத்தனை மந்த்து வந்து மொத்தம் ஆணிச்சு அப்படிங்கிறத வந்து நான் உங்கள்கிட்ட இந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா 6 months 3 days தான் ஆணிச்சு எனக்கு டோட்டலாக வந்து எடுக்கிறதுக்கு, class 3 licence வாங்குறதுக்கு.
அதுலேயும் நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஃபெயிலு. இல்லாட்டி நான் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி நான் வந்து எடுத்திருப்பேன். நான் ஃபெயில் ஆனதுனால எனக்கு வந்து ஒரு மாதம் வந்து இதாகிடுச்சு. ஸோ அதான் எனக்கு டோட்டலாக வந்து 6 மாதம் ஆனிச்சு. இப்போ வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் போட்டாலுமே ஒரு 8 மந்த்துக்கிட்ட ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லைசன்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து கிளாஸே கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கிளாஸு கிடைச்சாலுமே வந்து மெயின் டெஸ்ட்டு புக் பண்ண முடியலை, மெயின் டெஸ்ட் கிடைக்க மாட்டேங்கிறது. அதான் வந்து ரொம்ப டிலே ஆகுறது. கிளாஸ் கூட நம்ம ப்ரைவேட்டில் வந்து நம்ம ஃப்ரீ டயத்தில் அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு கூட நம்ம போகலாம். ஸோ டோட்டலாக வந்து கன்வெர்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு 6 to 8 மந்த்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து லைசன்ஸ் எடுத்துடலாம். இதே வந்து ஸ்கூல் மூலிமா டைரெக்டாக போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 10 அதுக்கு மேலேயும் போகலாம். அந்த டைரெக்டாக போகிறதுக்கு என்னால் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. நீங்கள் அந்த 25 லெசனை முடிச்சுட்டு நீங்கள் வந்து மெயின் டெஸ்ட்டு போயிட்டு பாஸ் ஆனால் தான் அந்த 12 மந்த்துக்குள்ளே நீங்கள் எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா இன்னும் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ அதுதான் அவ்வளோதான் வந்து டோட்டலாக நம்ம லைசன்ஸ் எடுக்கிறதுக்கான ஆகக்கூடிய மாதங்கள் இவ்வளோ தான். பார்த்துக்கோங்க. நான் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.